இன்னைக்கு நம்ம மாட்டுப்பொங்கல் அன்று கட்டாயம் இதை செய்யுங்கள், முன்னோர்கள் மனமாற வாழ்த்துவார்கள், சர்வ மங்களம் பெருகும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். முதல்ல இந்த மாட்டுப்பொங்கல் வைப்பதற்குண்டான நல்ல நேரத்தை இப்போ வந்து பார்க்கலாம். மாட்டுப்பொங்கல் வைக்க நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் 9:10 இருந்து 10:20 வரைக்கும் நல்ல நேரம் வந்து இருக்குது. அடுத்ததாக மதியம் 12:05 இருந்து 1:30 வரைக்கும் இருக்குது. இது ரெண்டையும் தவற விட்டவங்க நாங்கள் வந்து மாலை நேரத்தில் தான் வந்து பொங்க வைப்போம் அப்படின்னா மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் பொங்கல் வச்சு பூஜையெல்லாம் செய்து கொள்ளலாம். காலையில் பார்த்தீங்கன்னா 10:30 வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால 10:30 12 ராகு காலம். அதனால் அதற்கு முன்பு அல்லது அதற்கு பின்பு வந்து வைத்துக்கொள்வது நலம். இந்த மாட்டு பொங்கல் அன்னைக்கு நம்ம அந்த கால்நடைகளுக்கு மாடுகளுக்கு நன்றி செலுத்தும் ஒரு விழாவாக நம்ம வந்து கொண்டாடுகின்றோம். முக்கியமாக இந்த மாட்டுப்பொங்கல் அன்று முன்னோர் வழிபாடு அப்படின்றது முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்படுகின்றது. அன்றைய தினம் நிறைய வீட்டில் படையல் போட்டு முன்னோர் வழிபாடும் கண்டிப்பாக செய்வாங்க. இந்த மாதிரிலாம் செய்ய முடியாதவர்கள், எங்களுக்கு பழக்கம் இல்லை அப்படின்றவங்க இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் செய்யுங்க. உங்கள் முன்னோர்கள் மனமாற உங்களை வந்து வாழ்த்துவாங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் சர்வ மங்களத்தையும் அவங்க வந்து கொடுப்பாங்க. அது என்ன அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.